10வது படிக்கிற அம்முன்ற பொண்ணு தன்னோட அம்மாட்ட நான் pregnant ஆ இருக்கேன்னு சொல்றா. இதை கேட்ட அவங்க அம்மா பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுல இருந்து அவங்க தன்னோட பொண்ணுகிட்ட பேசுறதே நிறுத்திட்டாங்க. இதை பொண்ணோட அம்மா காலேஜ்ல லெக்சரரா இருக்க தன்னோட ஹஸ்பண்ட்டை சொல்ல ட்ரை பண்ணும்போது அவர் ஃபோன் காலில் பொண்ணும் பையனும் காலேஜ்ல ஒன்றா பைக்ல போனது தப்புன்னு கத்துறாரு. அதனால அவர்கிட்ட சொல்லாமலே விட்டுடுறாங்க. மறுநாள் காலையில அம்மா பொண்ணுகிட்ட என்ன நடந்துச்சு யாருன்னு கேக்குறாங்க. பொண்ணும் ஹரின்ற ஒரு பையன்மான்னு நடந்ததெல்லாம் சொல்றா. போட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது எடுத்தானான்னு கேக்குறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலன்னு பொண்ணு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அவங்க அந்த பையனை பார்த்து என்னோட பொண்ணு pregnant ஆ இருக்கா, நீ போட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது எடுத்தியான்னு கோவமா கேக்குறாங்க. அதுக்கு அவனும் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியாம பண்ணிட்டோம்னு அழ ஆரம்பிச்சிடுறான். ஒரு கட்டத்துல அம்மு தன்னோட அம்மா கிட்ட இந்த குழந்தைய நம்மளே வளர்ப்போமான்னு சொல்ல, அதுக்கு அவங்க அம்மா இப்ப இந்த குழந்தை பிறந்தா அது எல்லாருக்கும் கஷ்டமானு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தன்னோட பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அந்த குழந்தைய கழிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அம்முவை கூட்டு போய் கிரவுண்ட்ல விடுறாங்க. அம்மு விளையாட போறதுக்கே தயங்குறான். அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தப்பு பண்ணீங்க, ஆனா அந்த பையன் எந்த கவலையும் இல்லாம அவனோட வேலையை தான் பாக்குறான், நீயும் உன் வேலையை பாருன்னு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க. அம்முவும் அவங்க அம்மாவை பார்த்து சிரிச்சுட்டே சந்தோஷமா விளையாட போறாங்க.